தலைகளை எண்ணிய தலைவர்களுக்கு மத்தியில் இதயங்களை நேசித்த பேரறிஞர் அண்ணா பெரியார் என்ற எரிமலை இடுக்கில் ஒரு ஈரநீர் அருவி மது அது மனித உடலை எரிக்கும் திரவ நெருப்பு வருமானத்திற்காக மரணத்தை விற்க மாட்டேன் என்று சொன்ன தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் தமிழ்தாயின் தலைமகன் பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினேழாவது பிறந்த நாளில் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம் தலைவர் வைகோ அவர்கள் கடந்த வார சங்குலியில் திருச்சி திராவிட இயக்கத்தின் மையம் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தொடங்கி ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை தொடர்ச்சியாக நிகழ்வுகளை பட்டியலிட்டு சொல்லி மடல் இருந்தார் அதனுடைய தொடர்ச்சியாக நான் ஒரு கருத்தை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் ஆம் இந்த மலைக்கோட்டை நகரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தல் வெற்றிக்கு உத்திகளையும் பதவி நாற்காலிக்கு ஒத்திகளையும் பார்த்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு ஒற்றை சிங்கம் தொண்டர்களுக்கு ஆலை மரம் துரோகிகளுக்கு தூக்கு மரம் துரை வைகோ அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக களத்தில் நிற்கின்ற போது அவரை அன்பு கட்டளையால் நிர்பந்தத்தால் போட்டியிட சொன்னபோது சொன்னார் உயிரே போனாலும் சின்னத்தில் தான் போட்டியிடுவேன் என்று சொன்னார் சொன்னது மட்டுமல்ல இருபது நாட்களில் தீப்பட்டி என்னும் புதிய சின்னத்தில் நின்றார் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முப்பது ஆண்டு கால தேர்தல் வரலாற்றில் இதுவரை யாரும் பதிவு செய்யாத அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த திருச்சி மண்ணில் வென்று காட்டினார் அவர் பேசியது நின்றது வென்றதெல்லாம் தாண்டி இதில் சிறப்பு என்னவென்று சொன்னால் இந்த கட்சி இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்க முடிகிறது சொன்னால் இந்திய தேர்தல் ஆணையத்தில் அது பதிவு பெற்ற கட்சியாக இன்றைக்கு தொடர்ந்து இயங்க முடியாது சொன்னால் அந்த துரை வைகோ என்கின்ற அந்த ஒற்றை ஆளுமை எடுத்த முடிவுதான் இந்த கட்சியை பாதுகாத்து கொடுத்திருக்கிறது நான் ஒரு வேளாண்மை பட்டதாரி சில நேரங்களில் ஒரு சிறிய நிகழ்வு ஆம் ஒரு ஒழுக்கீட்டு தான் உறங்கி கிடக்கின்ற விதையை முளைக்க வைக்கும் மரத்தை துளிக்க வைக்கும் ஆம் மலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் துரை வைக்கோ என்ற இந்த ஒற்றை ஒழுக்கிட்டு தான் எங்கள் இயக்கத்தை இருபது ஆண்டு காலத்துக்கு எடுத்துச் செல்ல முடியும் என்ற நம்பிக்கையை விதைத்திருக்கிறது ஆம் திருச்சி தொகுதியின் வாக்காள பெருமக்களே நீங்கள் நீங்கள் தீப்பட்டி சின்னத்துக்கு வாக்களித்து உங்களுக்கு ஒரு எம்பி தேர்ந்தெடுத்தீர்கள் அவர் டெல்லிக்கு சென்றார் ஒருவேளை அவர் வைகோவின் மகன் என்பதால் எளிதில் அறிமுகம் கிடைத்திருக்கும் ஆனால் இந்த ஒரு வருட காலத்தில் இந்திய உபகண்டத்தில் அதுவும் தமிழ்நாட்டின் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களில் தனித்த ஆளுமையாக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அது துரை உள்ளே உறங்கி கிடந்த ஆற்றலை நீங்கள் வெளியே கொண்டு வந்திருக்கிறீர்கள் ஆம் இந்த இயக்கம் எதிர்காலத்தில் நம்பிக்கையோடு நாங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம் இந்த இயக்கம் பத்தோடு பதினொன்று இல்ல இதற்கென்று தனி வரலாறு இருக்கிறது தமிழ்நாட்டில் மூன்று நான்கு திராவிட இயக்கங்கள் இருக்கின்றன ஆனால் எங்களுக்கு இருக்கின்ற பெருமிதம் எந்த திராவிட இயக்கத்துக்கும் கிடையாது தமிழ்தாயின் தலைமகன் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவை உறுப்பினராக சென்றார் ஐ பிலாங் டு ஸ்டாக் என்று சொன்னார் ஆம் நான் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர் என்று சொன்னார் அந்த அண்ணாவுக்கு பிறகு நாடாளுமன்றத்திற்கு எத்தனையோ பேர் தமிழ்நாட்டில் இருந்து உறுப்பினர்களாக சென்றார்கள் வந்தார்கள் சிலர் சிறப்பாகவும் செயல்பட்டார்கள் ஆனால் அண்ணாவுக்கு அறுபத்தி இரண்டு ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி ஐந்தில் நம் தலைவர் வைகோவர்கள் முப்பது ஆண்டு கால நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியுடைய பணி நிறைவாக நாடாளுமன்றத்தில் வழக்கமாக நடக்கின்ற சம்பிரதாயமாக நடக்கின்ற பாராட்டு விழாவிற்கு நன்றி தெரிவித்து பேசுகின்ற போது அவர் எத்தனையோ மேடைகளில் பேசி நான் கேட்டிருக்கிறேன் இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கின்ற பலரும் ரசித்திருக்கிறீர்கள் அவர் மாநாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநாட்டில் உலகை குலுக்கிய புரட்சிகள் என்று அவர் பேசிய ஒரு மாநாட்டு உரைக்கு நிகராக திராவிட இயக்கத்தின் வரலாற்றில் இதுவரை ஒரு பேச்சு கிடையாது ஆம் எழுத்து என்னும் கருவறை என்று அவர் ஈரோடு புத்தக திருவிழாவில் அவர் ஆற்றிய உரை அவருடைய நினைவாற்றலின் தேரோட்டமாக இருந்தது அது அவருடைய நினைவாற்றலின் உச்சம் அப்படி எத்தனையோ உரைகளை நான் பட்டியலிட்டு சொல்ல முடியும் ஆனால் அந்த உரைகளில் இல்லாத ஒரு ஈர்ப்பை நான் அவர் நாடாளுமன்றத்தில் அந்த விடைபெற்று வந்த ஏழு நிமிட பேச்சில் ஒரு அரசியல் மாணாக்கனாக அதை ரசித்தேன் என்பதை விட பெருமைப்பட்டேன் கர்வம் கொண்டேன் ஆம் வரிசையாக நன்றியை தெரிவித்து வந்து ஒரு ஏழு நிமிடத்துக்குள்ளாக அறுபத்தி ரெண்டு ஆண்டுகால பொது வாழ்க்கையை பற்றி முப்பது ஆண்டுகால நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி காலத்தின் பணிகளை பற்றி அவர் பட்டியலிட்ட போது எனக்கு பெருமையாக இருந்தது ஆம் வைகோ வெறும் பேச்சாளர் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் அரசியல் பதவிகளில் பெரிய பதவிகளுக்கு வராமல் அவருக்கு நிகராக எவரும் சாதித்து காட்டியதில்லை நியூட்டினை தடுத்து நிறுத்தினார் ஸ்டெர்லைட்டை விரட்டி அடித்தார் என்று பட்டியல் நெய்வேலியை பாதுகாத்துக் கொடுத்தார் வைகோ எண்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னால் கலிங்கப்பட்டியின் இரட்டை பிரசவம் வைகோவும் போராட்ட குணமும் இப்படி போராட்ட குணம் இருக்கின்ற தலைவரை வைத்துக்கொண்டு இப்படி உழைக்கின்ற ஒரு முதன்மை செயலாளரை வைத்துக்கொண்டு எதிர்காலத்தில் வெல்ல முடியும் என்ற நம்பிக்கையோடு இந்த மாநாட்டில் நீங்கள் திரும்பிச் சொல்லுங்கள் தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள் வாழுகின்ற காலத்தில் விளம்பரங்களை தேடி இருக்கிறார்கள் ஆனால் வாழ்க்கைக்கு பின்னால் கிடைப்பதுதான் புகழ் அந்த புகழுக்குரிய தலைவனை நாம் பெற்றிருக்கிறோம் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்லுவார் நீ மகிடங்களால் தலையை அலங்கரிக்காதே புகழால் தலையை அலங்கரி மகுடங்கள் மாறக்கூடியவை தலைவா உனக்கு மகிடங்கள் மாறலாம் தமிழ்நாட்டின் திராவிட இயக்க வரலாற்றில் நீ புகழாய் நிற்பாய் உங்களோடு பயணம் செய்து என்ற பெருமைக்குரிய தளபதிகளாய் நாங்கள் இருப்போம் வாழ்க அண்ணா வாழ்க தலைவர் வைகோ வெல்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் நன்றி வணக்கம்